Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, தயிர் வந்து மோராக தாளித்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை லிட்டர் தயிர், ஒரு டம்ளர் அரிசி கழுவுன தண்ணி, அதாவது கால் லிட்டரு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பால் காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால் எடுத்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி துருவுனது, ப வரமிளகா கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்குனது அப்படியே டேரெக்டாக பச்சையாக சேர்த்திக்கலாம். அப்போ சேர்த்தும் போது நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அதுக்காக தான். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணி க்ளீனாக தான் இருக்குது. அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே உர ஊற்றின தயிராக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க, தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்ச பிறகு ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த அரைச்ச வந்து தயிரை வந்து சேர்த்திருங்க. மோராக இப்போ நம்மளுக்கு மாறி இருக்கும், திரி திரியாக இருக்காதுங்க. அதனால தான் நான் மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசி கழுவுன ச தண்ணியை வந்து சேர்த்திட்டு மிக்சி ஜாரு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்து அதில் சேர்த்திடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு தடவை சேர்த்திட்டேன். இந்த மீதி தண்ணியை வந்து அதே டம்ளரில் சேர்த்திடலாம், அதில் சேர்த்த வேண்டாம். நம்ம தாளிக்கும் போது அந்த தண்ணியை வந்து நம்ம அதுக்கப்புறம் தாளித்து சேர்த்த பிறகு சேர்த்திக்கலாம். அந்த டம்ளரில் அப்படியே சேர்த்தி வச்சுட்டேன். இப்போ வாங்க, தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கி பச்சையாகவே சேர்த்திக்கலாங்க, ஏன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதுக்காக. அதே மாதிரி பாருங்கள், துருவி வச்சிருக்கிற ஒரு துண்டு இஞ்சி, சின்ன பச்சை மிளகா தான் நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, பால் ஒரு டம்ளரு, உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன வாணலி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடேறினதும் கட்டி பெருங்காயம் நான் ஏற்கனவே த வந்து பொரிச்சு வச்சுருக்கேன், அதாவது எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு சின்னது ரெண்டு துண்டு சேர்த்திக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சே ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, துருவன இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வறுபட்டோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் வறுப்பணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா மோரில் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக நம்ம டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணி குடிக்கலாம். எனக்கு வந்து இது போதுமான அளவாக இருக்குது. அதனால் உப்பு மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம சேர்த்திக்கலாம். எனக்கு போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு எதுவும் சேர்த்திக்கலைங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு டம்ளரில் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தில் கூட பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் வந்து சாதம் கூட இதில் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். குடிக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திக்னஸாக வேணால் நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு டம்ளரில் நான் எடுத்துட்டேன், சர்வ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான அருமையான நம்மளுடைய தயிரை வச்சு சூப்பரான மோர் ரெடி ஆயிடுச்சுங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.